Gowri Jothidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவுல கடக ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சியால எந்த காலகட்டத்துல என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் ஏற்படும் என்பதை பற்றி பார்ப்போம். குறிப்பாக திருக்கணித பஞ்சாங்கம் படி சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என மூன்று முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி நடந்துள்ளது. வாக்கிய பஞ்சாங்கம் படி பார்த்தா குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மட்டும் நடந்துள்ளது, சனி பெயர்ச்சி நடக்கல. நாம இப்போ குரு பகவானை பத்தி பார்ப்போம். குரு பகவான் இது நாள் வர லாபஸ்தானத்துல இருந்திருப்பாரு. ஆனா இப்போ கடகராசியை பொறுத்தவரை பனிரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வந்துட்டாரு. பனிரெண்டாம் இடம் அப்படின்றது விரயஸ்தானம். விரயஸ்தானத்துக்கு குரு பகவான் வரதால கடகராசிக்காரர்களுக்கு கெடுபலன்கள் நடக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கெடுபலன்கள் நடக்காது. பொதுவாகவே எந்த கிரகமாக இருந்தாலும் எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் இந்த மாதிரியான ஸ்தானங்கள்ல அமரும் பொழுது ஒரு நல்ல பலனை அளிக்காது. அந்த வகையில சுப கிரகமாக விளங்கக்கூடிய குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. அதாவது மிதுன ராசியில புதன் பகவானுடைய வீட்டுல குரு பகவான் இருக்காரு. கடகராசியை பொறுத்தவரை குரு பகவான் நன்மை செய்யக்கூடிய கிரகம். இந்த கடகராசியிலேயே உச்சமடையக்கூடிய கிரகம். சந்திரனும் குரு பகவானும் ஒரு நட்பு கிரகங்கள் அப்படின்னே சொல்லலாம். சந்திரனினுடைய ஆதிபத்தியத்துல இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஒரு பொழுதும் கெடுபலன்களை வழங்க மாட்டார். இப்போ விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால உங்களுக்கு ஏற்படக்கூடிய விரயங்கள் அனைத்தும் சுப விரயங்களாகவே இருக்கும். பொதுவாக குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம். அந்த வகையில பனிரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறதால ஒரு சில நன்மையான பலன்களை கடகராசிக்காரர்கள் கண்டிப்பா அனுபவிப்பாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படும். அதே போல வெளிநாடு வாய்ப்பு சிலருக்கு கைகூடி வரும். திடீர் அதிர்ஷ்டத்தை குரு பகவான் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்துவார். அதாவது எதிர்பாராத சமயத்துல சில நன்மைகள் கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நடந்தேறும். குறிப்பா பண பற்றாக்குறை இருக்காது. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பணம் வரும். ஆனா பணம் வந்தா கூட ஏதாவது ஒரு காரணங்களால செலவாகிடும். ஆனா அந்த செலவுகள் எல்லாமே சுப விரயங்களாகவே இருக்கும். அதாவது உங்க வீட்டுக்காக செலவு பண்ணுவீங்க, இல்ல வேற ஏதாவது உங்களுடைய கடனை அடைப்பீங்க. இந்த மாதிரி உங்களுடைய பணம் முக்கியமான காரணங்களுக்காக செலவிடப்படும். உங்களுடைய பணம் உங்களுடைய குடும்பத்தார்கள், நண்பர்கள், உறவினர்கள் இவங்க எல்லாருக்கும் உதவும். நீங்க நல்லா இல்லைன்னா கூட உங்களால உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய உறவினர்களும் நல்லா இருப்பாங்க. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிப்பீங்க, ஆனா மாத இறுதியில பார்த்தா உங்களுடைய பணம் உங்க கையில இருக்காது. ஆனா கண்டிப்பா உங்களுடைய பணம் ஒரு நல்ல விதத்துல செலவிடப்படும். அதே போல இந்த வருட இறுதிக்குள்ள ஒரு நல்ல பலனை கடகராசிக்காரர்கள் அனுபவிப்பீங்க. கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்தேறும். வெறும் மன கஷ்டம், பண கஷ்டம், போராட்டம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் கூட கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தால் கண்டிப்பா முடிவு உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். உதாரணத்துக்கு இப்போ ரொம்பவே மனசு கஷ்டத்தோட இருந்திருப்பீங்க. எனக்கு வேலை செய்யற இடம் பிடிக்கல, தொழில் பிடிக்கல, வருமானம் சரியில்லை, குடும்பத்துல இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு, என்னடா வாழ்க்கை இப்படின்னு கூட கடகராசிக்காரர்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனா இது எதுவுமே நிரந்தரம் அல்ல. கண்டிப்பா எல்லாமே மாறும், எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே முடியும். முழுக்க முழுக்க குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல நன்மையான பலன்களை தந்தே தீருவார். ஏதாவது ஒரு ஆபத்தான சூழ்நிலையில கண்டிப்பா குரு பகவான் உங்களுக்கு கை கொடுப்பார். குருவினுடைய பரிபூரண ஆசீர்வாதம் எப்பொழுதுமே கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. அதனால குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் கூட கண்டிப்பா கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நன்மையான பலன்களை தந்தே தீருவார். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தா ரெண்டாம் இடத்துல கேது பகவானும் எட்டாம் இடத்துல ராகு பகவானும் இருக்காங்க. கேது பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதாவது பேசும்போது ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு செயல் செய்தாலும் கொஞ்சம் நிதானமா யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. இது நாள் வரை நீங்க எவ்வளவு தவறு செய்திருந்தாலும் அந்த தவறை மறுபடியும் செய்யாதீங்க. அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். நான் ரெண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு இருக்கிற சமயத்துல ஒரு சில அவமானங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்க நேரிடும். அதனால ஒரு முறை தவறு செஞ்சிருப்பீங்க, அந்த தவறை திருத்திட்டு மறுமுறை அந்த தவறு நடக்காதபடி கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். ரொம்பவே கவனமா இருங்க. அதே போல குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவு, அப்பா அம்மா சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், ஆக எந்த விஷயமாக இருந்தாலும் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமா சிந்தித்து யோசித்து செயல்படுங்க. ஞானக்காரகன்னு சொல்லக்கூடிய கேது பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பா குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்துவார். ஆனா அந்த பாதிப்பு வந்து நிரந்தரமா இருக்காது, கண்டிப்பா சரியாயிடும். குறிப்பா நான் என்ன சொல்ல வரேன்னா, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ஆனால் அப்படி மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டாலும் விரைவிலேயே அது சரியாகி கண்டிப்பா நீங்க சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கேது பகவான் ஏற்படுத்துவார்.
அதுக்கடுத்ததா பார்த்தா எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. வாக்கிய பஞ்சாங்கம் படி பார்த்தா சனி பகவானும் எட்டாம் இடத்துல தான் இருக்காங்க. இந்த ரெண்டு கிரகங்களும் எட்டாம் இடத்துல இருக்கிறது அவ்வளவு நல்லதல்ல. குறிப்பாகவே எட்டாம் இடத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் கண்டிப்பா நல்ல பலனை அளிக்காது. இந்த ரெண்டு பாவ கிரகங்களும் எட்டாம் இடத்துல இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்கம் படி இருக்காங்க. இதுல என்ன ஒரு நன்மையான பலன்னு பார்த்தா, வாக்கிய பஞ்சாங்கம் படி எட்டாம் இடத்துல ராகு பகவானும் சனி பகவானும் இருக்காங்க. ரெண்டு பேருமே பாவ கிரகங்கள். கும்பராசி சனி பகவானினுடைய சொந்த வீடு. இப்ப ராகு பகவான் அந்த இடத்துல இருக்காரு. இதனால கடகராசிக்காரர்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா எட்டாம் இடத்துல எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் நல்ல பலனை அளிக்காது. பொதுவாகவே எட்டாம் இடத்துல எந்த கிரகங்களும் இல்லாமல் இருக்கிறது நல்லது. ஆனா இப்போ எட்டாம் இடத்துல ரெண்டு மிக பெரிய முக்கியமான கிரகங்கள் இருக்காங்க. அப்படி எட்டாம் இடத்துல இந்த கிரகங்கள் இருந்தாலும் கூட கண்டிப்பா கடகராசிக்காரர்களுக்கு கெடுபலன்கள் நடக்காது. அது எப்படின்னு கேட்டா, பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா கும்பராசியை பார்க்கிறார். அதாவது சனி பகவானையும் ராகு பகவானையும் குரு பகவான் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருப்பாரு. குருவினுடைய பார்வை எங்கு விழுந்தாலும் கண்டிப்பா அது நன்மையாகவே நடக்கும். எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் அனைத்தும் சரியாகிடும். அந்த வகையில உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், கஷ்டங்கள் இது அனைத்தையும் குருவினுடைய பார்வை சரி செய்யும். ஒருவேளை சனி பகவான் உங்களுக்கு கெடுபலன்கள் செய்ய நினைத்தாலும், ராகு பகவான் கெடுபலன் செய்ய நினைத்தாலும் குருவினுடைய பார்வை அதை தடுத்து நிறுத்தி உங்களுக்கு நன்மையாகவே நடக்க செய்யும். அதனால குருவினுடைய பார்வை படுகின்ற காரணத்தால கடகராசிக்காரர்கள் நிம்மதியாக இருக்கலாம். கண்டிப்பாக பெரிதளவுல பாதிப்பு நடக்காது. அதே போல உங்களுடைய ஜாதகத்துல ராகு பகவான் பலம் பெறும் பொழுது, ராகு தசை நடக்கும் பொழுது, இப்ப குருவினுடைய பார்வை பெறுகின்ற சமயத்துல அது மிகப்பெரிய யோகமாக கூட உங்களுடைய வாழ்க்கையில இருக்கலாம். திடீர் கோடீஸ்வர யோகத்தை கூட இந்த ராகு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில நிகழ்த்துவார். ராகு வந்து நீங்க எதிர்பாராத சமயத்துல உங்களுக்கு பண வரவை தந்து திக்கு முக்காட வைப்பார். அதனால இந்த ராகு பகவானையும் சனி பகவானையும் பத்தி நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. குருவினுடைய பார்வை இருக்கிறவரை எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தா திருக்கணித பஞ்சாங்கம் படி சனி பகவான் பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ஒன்பதாம் இடத்துல ஒருவேளை சனி பகவான் இருந்தா கண்டிப்பா கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். அந்த வகையில முழுக்க முழுக்க சனி பகவான் உங்களுக்கு ஒரு நன்மையான பலனை தந்தே தீருவார். ஏன்னா திருக்கணித பஞ்சாங்கம் படி சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சமயத்துல கண்டிப்பா பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் அமர்கின்ற சமயத்துல உங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்கும். பண பற்றாக்குறை இருக்காது. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நினைக்கக்கூடிய காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். சனி பகவான் அஷ்டம சனி காலகட்டத்துல எவ்வளவு உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தாரோ அந்த கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து முழுக்க முழுக்க ஒரு நன்மையான பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில தந்தே தீருவார். குறிப்பா திருக்கணித பஞ்சாங்கம் படியும் சரி, வாக்கிய பஞ்சாங்கம் படியும் சரி, கடகராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய நன்மையான ஆண்டாகவே இருக்கும். ஆண்டினுடைய இறுதிக்குள்ள ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுடைய வாழ்க்கையில நடந்தேறும். குறிப்பா சொல்ல போனா பண பற்றாக்குறை இருக்காது, பணம் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி கண்டிப்பா கடகராசிக்காருடைய வாழ்க்கையில நடந்தேறும். இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல பல கஷ்டங்கள், ஏமாற்றங்கள் இருந்தாலும் கூட இறுதியில இது எல்லாமே சரியாகி கடகராசிக்காரர்கள் நிம்மதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இருக்கும். இந்த ஆண்டின் இறுதிக்குள்ள எல்லாமே சரியாயிடும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, எந்த பாதிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு நிம்மதியான வாழ்க்கைய கடகராசிக்காரர்கள் வாழ்ந்தே தீருவீர்கள். குறிப்பா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் ரொம்ப வலுவா இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ஒரு கோடீஸ்வர யோகத்தை கூட கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழ்த்தி காட்டும். கடகராசிக்காரர்கள் எதை பத்தியுமே கவலைப்படாம தன்னுடைய வேலையை சரியான முறையில தொடங்குங்க. தமிழ்முக கடவுளான முருகப்பெருமான வணங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம் எல்லாமே நிவர்த்தியாகி ஒரு நல்ல பலனை கடகராசிக்காரர்கள் கண்டிப்பா வாழ்க்கையில சந்திக்க நேரிடும். கடகராசின்னு மட்டும் இல்லாம எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு பொதுவான கிரகம் தமிழ்முக கடவுள் முருகப்பெருமான். அவரை வணங்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், சங்கடங்கள் எல்லாமே சரியாயிடும். அதனால வாரத்திற்கு ஒரு முறையாவது முருகனை போய் தரிசனம் பண்ணுங்க. உங்களுடைய கோரிக்கையை முருகன்கிட்ட விடுங்க. கண்டிப்பா எல்லாம் நன்மையாகவே நடக்கும். மேலும் கடகராசிக்காரர்கள் ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.